கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த காணொளி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். அன்போடு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் சற்று நேர சிந்தனைக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம். அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டபோது மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். அன்பானவர்களே, இந்த நாளிலும் மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைவீர்கள் என்கிற தலைப்பில் என்கிற ஒரு வாக்கு தத்தத்தோடு இந்த செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று சொல்லி விரும்புகிறேன். ஆவியானவர் தாமே உதவி செய்வாராக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் ஆராதிக்கிற தேவன் உண்மை உள்ளவர். நாம் ஆராதிக்கிற தேவன் ஒருவரே தேவன். நாம் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். அவர் உயிருள்ள தேவனாய் இருக்கிறபடினால அவர் நம்மை படைத்தவர், அவர் உயிரோடு இருக்கிறவர், அவர் நம்மை நடத்த போதுமானவராய் இருக்கிறார். மற்றவர்களைப் போல அல்ல, அல்லது நம்முடைய மூதாதையர்களைப் போல அல்ல. வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, நம்முடைய முற்பிதாக்கள் தேவன் அல்லாத பொருட்கள் மேல் தங்கள் மனதை செலுத்தினார்கள் என்று சொல்லப்படுகிறது. நாம் ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம். முதலாவது இந்த காரியத்தை நாம் விசுவாசிக்க வேண்டும். அவர் தகப்பன். பொல்லாதவர்களாகி நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரமபிதாவானவர் நன்மையான காரியங்களை செய்வது அதிக நிச்சயம் அல்லவா என்று சொல்லி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகள், நன்மையான காரியங்கள், என் பிள்ளை நல்லா இருக்கணும்னு சொல்லி நாம் விரும்பும்போது நம்முடைய தகப்பன் நாம் நல்லா இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புவது அதிக நிச்சயம் அல்லவா? முதலாவது இந்த உலக பிரகாரமான பந்தங்கள், உறவுகளில் இருக்கிற பெற்றோர்கள், பிள்ளைகள், தகப்பன் என்ன கைவிட்டாலும் கைவிட்டாலும் கர்த்தர் நம்மை கைவிட மாட்டார். இப்போ கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிற அநேக குடும்பங்கள், பிள்ளைகள், பெற்றோர்கள், தனிமையின் பாதையில் பிரிவினைகள், இந்த உலகம் இந்த உலகத்தின் மாயையில் சிக்கி தவிக்கிறவர்கள் ஏராளம் உண்டு. ஆனால் நம்முடைய தேவன், நம்முடைய தகப்பன் நம்மேல் வைத்திருக்கிற அன்பின் நிமித்தமாக அவர் நம்மை அரவணைக்கிறவர், நம்மை சேர்த்து கொள்கிறவர், நம்மை நடத்த போதுமானவராய் இருக்கிறார். நம்புங்கள் என்று சொல்லி உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த நம்பிக்கை முதலாவது வரணும். அதைத் தொடர்ந்து அவர் நம்மை நடத்த போதுமானவராய் இருக்கிறார் என்று சொல்லி அவர் மேல் வைக்கிற அந்த பற்றுறுதி, விசுவாசம் நிச்சயமாக இந்த உலகத்தில் உள்ள தேவைகளெல்லாம் சந்திக்க, நிறைவான பலனை பெற்றுக்கொள்ள மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்க, இன்னும் ஆனந்த சந்தோஷம், மிகுந்த ஆனந்த சந்தோஷத்தை நாம் அடைய அவர் நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். இந்த சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிற அந்த இடத்துல கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது கிழக்கில் உள்ள சாஸ்திரிகள் வானத்தில் ஒரு நட்சத்திரத்தை காண்கிறார்கள். அந்த நட்சத்திரத்தை அவர்கள் கண்டபோது அந்த நட்சத்திரத்தின் மூலமாக அவர்கள் காரியத்தை அறிந்து கொண்டார்கள். யூதருக்கு ராஜா பிறந்திருக்கிறார் என்கிற ரகசியத்தை அவர்கள் அறிந்து கொண்டார்கள். அந்த நட்சத்திரத்தின் மூலமாக அவர்கள் அந்த அறிந்து கொண்டார்கள். ஆனால் அவர்கள் நடந்ததோ அவர்களுடைய எண்ணத்தின்படி. ராஜாவாக பிறந்திருக்கிறவர் அரண்மனையிலே பிறந்திருப்பார் என்று சொல்லி வழிவிலகி சென்று அரண்மனை அரண்மனையிலே தேடினார்கள். ஆனால் நடந்தது என்ன? அரண்மனையிலே அங்கே இந்த செய்தி கேட்ட யாவரும் கலங்கினார்கள் என்று சொல்லப்படும். ஏரோதும் அந்த அரண்மனை அரண்மனையில் இருந்த யாவரும் கலங்கினார்கள் என்று சொல்லப்படுகிறது. அங்கே சாஸ்திரிகள் சென்றபோது அவர்களுக்கு அங்கே உள்ள ஆச்சாரியர்கள் மற்றும் வேதபாரகர்கள் மூலமாக வேதத்திலிருந்து அவர் யூதேயாவிலோ பெத்தல யூதேயா யூதேயாவில் உள்ள பெத்லகேமிலே பிறப்பார் என்று சொல்லப்பட்ட அந்த வார்த்தையை ஏற்றுக்கொண்டு அவர்கள் அந்த அரண்மனையை விட்டு திரும்பி வந்தபோது மறுபடியுமாக அந்த நட்சத்திரத்தை அவர்கள் கண்டார்கள். திரும்பவும் அவர்களுக்கு அந்த நட்சத்திரம் காணப்பட்டது. முதலாவது காணப்பட்ட நட்சத்திரம் அது மறைந்து போகவில்லை. ஆனால் இவர்கள் தங்கள் பார்வையை, தங்கள் பாதையை தங்களுடைய மனதின்படி அமைத்து கொண்டதினால் அவர்கள் அந்த நட்சத்திரத்தை காண முடியவில்லை. இப்படித்தான் கிறிஸ்தவத்தில் இன்றைக்கு கர்த்தர் நம்மை நடத்த போதுமானவராய் இருக்கிறார். நிச்சயமாக அவர் நம்மை நடத்துவார். அவர் நமக்கு காரியங்களை வெளிப்படுத்துவார். அடையாளங்கள் மூலமாக, சொப்பனங்கள் மூலமாக பேசுகிற தேவன் நம்முடைய தேவன். ஏனென்று சொன்னால் அவர் உயிர்த்தெழுந்த ஆண்டவர், அவர் உயிரோடு இருக்கிறவர், நம்முடைய இரட்சகர், நமக்காக ஜீவனை கொடுத்தவர், நம்மை மீட்கும் பொருள் பொருளாக தம்மையே ஒப்புடுக்கு கொடுத்தவர். அவர் நம்மை நடத்த இந்த நம்பிக்கைக்குள்ளாக நம்ம வரணும். நம்முடைய மனதின்படி நாம் செய்யும் போதுதான் வழிவிலகி செல்கிற அனுபவங்கள், தவறான இடங்களுக்கு அல்லது தவறான சூழ்நிலைகள், கலகத்துக்கு ஏதுவான கலக்கத்துக்கு ஏதுவான காரியங்கள் எல்லாம் நம்முடைய மனதின்படி நாம் செய்கிறதுனால் உண்டாகிறதை அல்லாமல் கர்த்தருடைய நடத்துதல் நமக்கு சரியாகவே இருக்கும். அந்த இடத்துல அவர்கள் வந்து திரும்பவும் அந்த நட்சத்திரத்தை கண்டபோது மிகுந்த ஆனந்த சந்தோஷத்தை அடைந்தார்கள் என்று சொல்லப்பட்டுள்ள வார்த்தை விசுவாசத்தோடு நாம் செயல்படும் போது நிச்சயமாக ஜெபம் செய்யும் போது கர்த்தர் மறுபடியுமாக நமக்கு தரிசனங்களை கொடுக்க, அடையாளங்களை கொடுக்க அவர் போதுமானவராயிருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இம்மட்டும் நடத்தின தேவன் இனிமேல் நடத்த போதுமானவராய் இருக்கிறார். ஒரு எதிர்பார்ப்போடு, ஒரு வாஞ்சையோடு இந்த ஒரு புதிய ஆண்டுக்குள்ளாக நாம் பிரவேசிக்கிறோம். நிச்சயமாக இந்த ஆண்டில் கர்த்தர் உங்களை மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடையும்படியாக அவர் அனுகூலமான வழிகளை நமக்கு திறந்தருளுவார். நம்புங்க, எல்லாவற்றிலும் மேலாக அவரை நம்புங்க. பக்தி உள்ளவனை கர்த்தர் தனக்காக தெரிந்து கொண்டார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நம்முடைய முன்னோர்களாகிய வேத மாணிக்கத்துக்கு கர்த்தர் சொப்பனத்தின் மூலமாக தரிசனமானதை நம்மால் சரித்திர புஸ்தகத்திலே வாசிக்க முடிகிறது. அவர் உண்மையாக தேவனை தேடிக்கொண்டிருந்தார். தேவன் அல்லாத பொருளின் மேல் தன்னுடைய மனதை செலுத்தினவர் தான். ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் அவர் உண்மையாக தேவனை தேடுகிறவராக இருந்தபடியினால ஜீவனுள்ள தேவன் அவருக்கு தரிசனமானார் என்பதை நாம் சரித்திர புஸ்தகங்கள் மூலமாக அறிந்து கொள்ள முடிகிறது. அது பொய்யல்ல என்பதற்கு நம்முடைய திருச்சபை திருச்சபையும் இவ்வளவு பெரிதாக வளர்ந்திருக்கிற பேராயமும் சாட்சியாக இருக்கிறது. அதே போலவே அவருடைய பிள்ளைகள் அவரை தேடும்போது நிச்சயமாக கண்டடைகிறார். நம்முடைய தேடுதல் எதை குறித்தாக இருக்கிறது? மிகுந்த ஆனந்த சந்தோஷத்தை கொடுக்கிற ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், இந்த உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள் மிகுந்த ஆனந்த சந்தோஷத்தை நமக்கு கொடுக்க, அது உன்னதமான ஆசீர்வாதங்களே நமக்கு மிகுந்த ஆனந்த சந்தோஷத்தை கொடுக்கிறதா இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக நாம் கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை தரிசிக்கும் போது அல்லது கர்த்தராக இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தையை நாம் கேட்கும்போது அல்லது அவர் நம்மோடு பேசும்போது அவருடைய சத்தத்தை நாம் கேட்கும்போது உண்டாகிற சந்தோஷம் அந்த சந்தோஷத்துக்கு ஈடான சந்தோஷம் உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது. அதுவே மிகுந்த ஆனந்த சந்தோஷத்தை கொடுக்கிற ஒரு காரியமாக இருக்கிறது இருக்கிறது. அவர் நம்மோடு பேசுகிற அனுபவம், இன்னும் அவரை நாம் தரிசிக்கிற அனுபவம். இருதயத்தை சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்று சொல்லி வசனம் சொல்கிறது. நம்முடைய எதிர்பார்ப்பு, நம்முடைய ஓட்டம், கர்த்தருடைய பிள்ளைகளை நம்முடைய தேவைகளெல்லாம் சந்திக்க ஆண்டவர் போதுமானவராக இருக்கிறார். ஏனென்று சொன்னால் வசனம் சொல்கிறது, தம்மை தொழுது கொள்கிற யாவருக்கும் அவர் ஐஸ்வர்ய சம்பன்னராக இருக்கிறார். நாம் எதற்காக அவரை தேடுகிறோம்? உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களுக்காகவா, அல்லது நமக்காக ஜீவனை விட்ட தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நான் என்னுடைய வாழ்க்கையில காண வேண்டும், இயேசு கிறிஸ்துவுடைய சத்தத்தை கேட்க வேண்டும் என்கிற எதிர்பார்ப்போடு நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோமா? நம்மை நாமே சிந்தித்து நிதானித்து அறிந்து கொள்வோம். அநித்தியமானது உலகம். இந்த உலக பிரகாரமான காரியங்களில் லௌகிக கவலைகளினால் உங்கள் இருதயத்தை பாரப்படுத்தாதபடிக்கு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் எல்லாவற்றையும் செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அவர் அனுகூலமான வழிகளை திறக்கிறார், காரியங்களை வாய்க்க பண்ணுகிறார், பொருளாதார தேவைகளெல்லாம் சந்திக்கிறார். யார் கைவிட்டாலும் கைவிடாத தேவன் நம்மோடு இருக்கிறார். அவர் எனக்கு போதுமானவராக இருக்கிறார் என்கிற ஒரு விசுவாசத்துக்குள்ள வந்து அவருடைய திருச்சமூகத்தில் நாம் ஜெபிக்கும் போது நிச்சயமாக அவர் நமக்காக செய்கிறவராக இருக்கிறார். நம்மளால் என்ன செய்ய முடியும்? நாம் ஜெபம் செய்வோம். கர்த்தர் நமக்கு அனுச அனுசாரியாக இருந்து தீமைக்கு விலக்கி நம்மை காத்துக்கொள்வார். இந்த உலகத்தில் அநேக தேவைகள் உண்டு, ஆனாலும் கர்த்தர் பெரியவர், அவர் தயாளர். எலியாவை போஷித்த தேவனுடைய கரம் நம்மோடு இருக்கிறது, உங்களோடு இருக்கிறது. அது நமக்கு போதுமானதாக இருக்கிறது. எலியாவுக்கு அந்த பஞ்ச காலத்திலும் அப்பத்தை கொடுத்த அந்த விதவையின் வீடு பஞ்சகாலம் முழுவதும் ஆசீர்வதிக்கப்பட்டது. அந்த கொஞ்ச மாவு, அந்த கொஞ்சம் எண்ணெய், அந்த பஞ்சகாலம் முழுவதிலும் அது பானையில் மா செலவழியவும் இல்லை, கலசத்தில் எண்ணெய் தீர்ந்து போகவும் இல்லை. அந்த விதவை மாத்திரமல்ல, அந்த விதவையினுடைய மகன் மாத்திரமல்ல, அவர்கள் குடும்பத்தினர் அத்தனை பேரும் புசித்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. இவைகளெல்லாம் உண்மையுள்ள சாட்சிகள். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை கர்த்தர் நமக்கு தர வல்லவரும் நல்லவருமாய் இருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் மிகுந்த ஆனந்த சந்தோஷத்தை அடையத்தான் கர்த்தராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தார் என்பதை அறிந்து கொள்ளுங்க. அவரை தேட, அவரை நாட, அவரை கண்டடைய விரும்புங்க. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியை தேடுங்கள், இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டுள்ள வார்த்தையின்படி உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களெல்லாம் நமக்கு கூட கொடுக்கப்படும். ஆனால் நாம் உன்னதமான ஆசீர்வாதங்களை தேட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் நமக்கு போதித்திருக்கிறார். இப்படிப்பட்ட காரியங்களை நாம் வாஞ்சிப்போம். கர்த்தர் நிச்சயமாக நம்மை நடத்துகிறார். அவர் நம்மை நடத்த போதுமானவராக இருக்கிறார். நம்மை வழிவிலகி போனாலும் அவர் மறுபடியுமாக நம்மை நேரான பாதைக்கு கொண்டு வருவார். அவர் உயிரோடு இருக்கிறார்.
அவரை நம்புவோம். அவர் கரத்தினால் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நாம் விரும்புவோம். கர்த்தர் நிச்சயமாக நமக்கு அதை செய்தருளுவார். கர்த்தர் தாமே இந்த வசனத்தின் மூலமாக நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. கர்த்தாவே, உம்மை தேடி வந்தவர்கள் நட்சத்திரத்தை கண்டபோது மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள் என்று சொல்லப்பட்டுள்ள அந்த வார்த்தையின்படி கர்த்தாவே, இந்த நாளில் உம்மை தேடுகிறவர்கள், இந்த காணொளியின் மூலமாக உம்முடைய வசனத்தை கேட்கிறவர்கள் மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடையத்தக்கதாக கர்த்தாவே, புதிய ஆண்டு இவர்களுக்கு மிகவும் நன்மையும் கிருபையும் பொருந்தினதாக இருக்கட்டும். இருதய விருப்பங்கள் நிறைவாகி வரட்டும். எதிர்பார்ப்புகள் கைகூடி வரட்டும். உம்முடைய சமாதானம் ஒவ்வொருவரை ஆட்கொள்ளட்டும். ஆமென். ஆண்டவரே, நீர் சகலத்தையும் செய்ய வல்லவரும் நல்லவருமாய் இருக்கிறீர். இந்த காணொலியை காண்கிற கேட்கிற ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்படுவார்களா, மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைவார்களாக. கர்த்தாவே, அடையாளங்களையும் தரிசனங்கள் தரிசனங்களை கொடுத்து நடத்துகிற தேவனுடைய கரம் ஒவ்வொருவரோ ஒவ்வொருவரோடும் இருந்து நடத்த முடியாது ஜெபிக்கிறேன் உம்முடைய நாமத்தின் நிமித்தம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பரிசுத்த பிதாவே, ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஆமேன்.